மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்கிறது. இது 11ஆம் தேதி modi தலையில இறங்க போற இடியாக அமைய போகிறது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை இந்த பாருங்க சார்ட் கொடுத்து எவ்வளவு அமௌண்ட் வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு, எந்த பார்ட்டிக்கு வந்துச்சு என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நம்ம ஊர் ஸ்டெர்லைட் இருக்கு பாருங்க, ஸ்டெர்லைட்டுடைய வேதாந்தா என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் மிகப்பெரிய அமௌண்ட்டை பிஜேபிக்கு கைமாத்திருக்குது. சந்திரசூட் அவர்களும் சிஜே அவர் தான் தலைமை உச்ச தலைமை நீதிபதி, சஞ்சீவ் கண்ணா, அப்புறம் பிஆர் கவை. பிஆர் கவைன்னா உங்களுக்கு யாரும் தெரியும், நம்முடைய ஸ்ரீமதி வழக்குல வந்து இளந்திரையனுக்கு குட்டு வைத்தார் அந்த நீதிபதி. அதே மாதிரி பர்திவாலா, அவரும் ஓரளவு ஸ்ட்ராங்கான நீதியான நீதிபதி தான். மனோஜ் மிஸ்ரா. ஒட்டு மொத்தமா எல்லா கேஷையும் எங்க கொண்டு முடக்கிருக்காங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால முடக்கிருக்காங்க. அதுக்காக பயன்படுத்தப்பட்ட வங்கி பல்வேறு நாடுகளில் உள்ள வங்கி. உதாரணமாக சவுதி அரேபியா சாபா பேங்கை பயன்படுத்திருக்காங்க. இப்ப அமெரிக்காவுக்கு போனா பேங்க் ஆஃப் அமெரிக்காவோட டைஅப்பா. அதே மாதிரி சவுதியில இருந்தா சவுதி அமெரிக்கன் பேங்க் சாபா பேங்கோட டைஅப்பா. அதே மாதிரி யூகே யுனைடெட் கிங்டம் லண்டன் வந்து பிரிட்டிஷ்க்கு போனா பிரிட்டனுக்கு போனா HSBCயோட டைஅப்பா. ஆக மொத்தத்துல பார்த்தேன்னா இது ஆர்கனைஸ்ட் லூட்.
சரி.
இது modi Sarkar செய்த திட்டமிட்ட பகல் கொள்ளை. இது மிகப்பெரிய ஊழல். இந்த ஊழலின் காரணமாகவே modi கூட உள்ளே போவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு பார்த்தால் சந்திரசூட் சிஜே சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் அவர் தலைமையில வந்து அந்த நீதியரசர்கள் செருப்பை கலட்டி அடிக்காத குறையா அடித்திருக்காங்க. நான் கடினமான வார்த்தையை பயன்படுத்துன்னு சொன்னாங்க. நான் அதான் படிச்சு பாரு கொந்தளிப்பா இருக்குங்க. நீங்க வரிக்கு வரி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன் நாட்டை இப்படி இல்லாம வந்து
இல்ல, என்னன்னா வெறுப்பு அரசியலுக்காக பேசிவிடக் கூடாது, ஆதாரங்களோடு பேசினா நல்லது, அதான் மக்களுக்கு பயன்படும்.
நான் முதல்ல என்ன சொல்றேன்னா, வெறுப்பு அரசியல்லாம் இல்லைங்க. State Bank of India SB என்பது Sanghi Bank of India, Sangh Parivar Bank of India அப்படி மாறி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகிவிட்டது. அதை உண்மையை உடைத்து சொல்ல வேண்டிய தருணம் இது.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
எலக்ட்ரோபான் தேர்தல் பத்திர விஷயம் இன்று நாடு முழுக்க ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. SBI வந்து ஆளுகிற அரசுக்கு துணை போகிறோம் என்கிற ஐயம் நாடு முழுக்க எழுந்திருக்கிறது. இதுக்கிடையிலே பார்த்திருப்பீங்க, நேற்றைக்கு வந்து SBIயோட கூட்டமைப்போட தலைவர் வந்து ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். அதுவும் பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நிதித்துறையோ அல்லது பிரதம மந்திரி அமைச்சகமோ அழுத்தத்தை கொடுத்திருக்கலாம் என்று அவர் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறார். இந்த தகவலை, இந்த எலக்ட்ரோபான் விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சந்தேகம் அப்படிலாம் சொல்ல தேவையில்லை, உடைச்சே சொல்லுவோம். State Bank of India SB என்பது சங்கி பேங்க் ஆஃப் இந்தியா, சங் பரிவார பேங்க் ஆஃப் இந்தியா அப்படி மாறி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகிவிட்டது. அதை உண்மையை உடைத்து சொல்ல வேண்டிய தருணம் இது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், கடந்த 3 நாட்களாக 232 பக்கம் உள்ள அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை வரிக்கு வரி படுத்தி விட்டு தான் நான் சொல்கிறேன். நான் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் நமக்கு எந்த வாய்க்கா வரப்பு சண்டை இல்லை. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த PM CARES ஃபண்ட்ல வந்து எந்த அளவுக்கு இமாலய ஊழல் பண்ணாங்களோ அதே இமாலய ஊழலுக்கு கொஞ்சமும் சளைக்காத அளவுக்கு பெரிய ஊழல் இந்த எலக்ட்ரல் பாண்டுங்கிற அந்த ஊழல். இதை வெளிக்கொண்டு வந்ததுல வந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து நம்ம ராயல் சல்யூட் கண்டிப்பாக பண்ணி ஆக வேண்டும். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் கையில டேட்டா வச்சு நான் பேசுறேன். கிட்டத்தட்ட எல்லாம் பிரிண்ட் அவுட் பண்ணி வரிக்கு வரி படிச்சு பாட்டு சொல்கிறேன். இது நிறைய அதிர்ச்சிக்குரிய தலைவர்கள் நிறைய இருக்கு. நீங்க வரிக்கு வரி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன் நாட்டை இப்படி இல்லாம வந்து
இல்ல, என்னன்னா வெறுப்பு அரசியலுக்காக பேசிவிடக் கூடாது, ஆதாரங்கள் பேசினா நல்லது, அதான் மக்களுக்கு பயன்படும்.
நான் முதல்ல என்ன சொல்றேன்னா, வெறுப்பு அரசியல்லாம் இல்லைங்க. முதல்ல அந்த வந்து electoral bond, அந்த தேர்தலுக்கான அந்த அந்த பாண்ட் இருக்குல்ல, அது சம்பந்தம் அந்த ஸ்கீமை கொண்டு வந்தது யார்? ஒரு ஷார்ட்டா நம்ம சொல்லிடுவோமே. 2017 2018 அன்றைய ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த, நிதி அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய காலம் சென்ற அருண் ஜேட்லி அவர்கள் தானே. அவர் தானே இந்த ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. யூனியன் பட்ஜெட்ல அவர் தானே சொன்னாரு. என்ன சொன்னாரு? டிரான்ஸ்பரண்ட் வேணும், டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும். அதாவது நாட்டு வந்து தேர்தல் நடக்கக்கூடிய அந்த கட்சிகளை வந்து வாங்கக்கூடிய பெறக்கூடிய அந்த நிதிகள் எல்லாம் டிரான்ஸ்பரண்டா தெரிய வேண்டும். கிளீன்ஸ் the system. நம்ம ரஜினிகாந்த் சொல்லுவார் இல்லையா, சிஸ்டமே மாத்தணும், அந்த மாதிரி சொன்னாரு. சொல்லித்தான் இந்த electoral bond ஸ்கீம் தேர்தல் பத்திர அந்த முறையை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க.
என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சாங்க தெரியுமா? இந்த தேர்தல் பத்திர நடைமுறைக்கு கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட சட்டங்கள்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்களா இல்லையா? 2017 பாத்தீங்கன்னா ஃபைனான்ஸ் ஆக்ட் 2016 அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க, மாற்றங்களை கொண்டு வந்தாங்க, சீர்திருத்த நடவடிக்கை கொண்டு வந்தாங்க. யாரு? இந்த modi Sarkar. Foreign contribution regulation act 2010 FCRA உடைய ஆக்ட்லையும் சட்டத்திலையும் திருத்தம் கொண்டு வந்தாங்க. Foreign exchange management act 1999 அதுல ஒரு திருத்தம். Representation of the people act 1951 அதுல ஒரு திருத்தம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதையும் விடல, அதுலயும் கையை வச்சாங்க. 1934 அந்த ஆக்ட்லயும் என்ன செஞ்சாங்க, சில திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. இன்கம் டாக்ஸ் ஆக்ட் 1961 அதுல சில திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. கம்பெனிஸ் ஆக்ட், ஒரு கம்பெனியை உருவாக்கி எப்படி நடத்துறது, இந்த கம்பெனி மூலமாக எப்படி வந்து டொனேஷன் பண்றது, அது சொல்லக்கூடிய கம்பெனிஸ் ஆக்ட் 2013. இவ்வளவு சட்டத்துல நாட்டு நடைமுறை சட்டத்தை எல்லாம் திருத்தி இந்த பிஜேபி modi சர்க்கார் என்ன சொன்னாங்க, electoral bond ஸ்கீம் 2018 கொண்டு வந்தாங்க. யார் மூலமா ப்ரொபோஸ் பண்ணது? Ministry of finance. நான் கேட்கிறேன், இவ்வளவு சட்டங்களை வந்து திருத்தம் பண்ணாங்கல்ல, அப்பமே உஷாரா இருந்தாங்க. அன்றைக்கே சொன்னார், இது ஆர்கனைஸ்டு லூட்னு சொன்னாரு டாக்டர் மன்மோகன் சிங். அந்த மன்மோகன் சிங் அமைச்சர்ல இருந்த பி சிதம்பரம் போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா இல்லையா? பைனான்ஸ் மினிஸ்டரா இருந்தவங்க ராகுல் காந்தி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. என்னங்க, என்ன ஸ்கீம், ஏன் இவங்க திருத்தணும் அப்படின்னு கேட்டாரு. இப்படி கேட்டதன் விளைவுதான் அன்றைக்கு இருந்த கிட்டத்தட்ட எதுக்குப்பா நீ இந்த ஸ்கீமை கொண்டு வர்றீங்க கேட்கும் போது அதுக்கு விளக்கமும் சொன்னார்கள். இதே பாராளுமன்ற அவையில வைத்துக் கொண்டு திரு அருண் ஜேட்லி அவர்கள் இந்த ஸ்கீம் எப்படி உருவாகும் என்று சொன்னால் 1000 ரூபாய் நீங்க கொடுக்கலாம், 10,000 ரூபாய் கொடுக்கலாம், 1 லட்ச ரூபாய் கொடுக்கலாம், 10 லட்ச ரூபாய் கொடுக்கலாம், 1 கோடி கொடுக்கலாம். இந்த 5 டினாமினேஷன்ல நீங்கள் விரும்பக்கூடிய அந்த கட்சிக்கு எலக்ட்ரல் பாண்டா கொடுக்கலாம். அது யார் மூலமா கொடுக்கணும்? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாகத்தான் கொடுக்க வேண்டும். நாட்டுல வேற வங்கியே கிடையாது, நாட்டுல அந்த ஸ்டேட் பேங்க் SBI வங்கியை விட்டா வேற வங்கி கிளையே கிடையாது என்று சொல்லி அறிவிப்பு செய்தார். இந்த அறிவிப்பு செய்த மாத்திரத்திலேயே பிரசாந்த் பூஷன், கபில் சிபல் இவங்கெல்லாம் கடுமையாக வெளியில வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இது ஏதோ சம்திங் ராங்கு, இது ஏதோ வந்து பிஜேபி சர்க்கார் வந்து பிளான் பண்ணுது என்று சொல்லித்தான் அந்த ரிட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணாங்க. அப்ப தெரியல, சரி ஏதோ ஒரு பைனான்ஸ் மேட்ரு போல தெரிகிறது, ஏதோ டிரான்ஸ்பரன்சி என்று அருண் ஜேட்லி வரைக்கும் சொல்றாரு அப்படின்னு வந்து மக்கள் என்ன செஞ்சாங்க, கருதுனாங்க. இன்றைக்கு பார்த்தால் சந்திரசூட் சிஜே சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் அவர் தலைமையில வந்து அந்த நீதியரசர்கள் செருப்பை கலட்டி அடிக்காத குறையா அடித்திருக்காங்க. நான் கடினமான வார்த்தையை பயன்படுத்துன்னு சொன்னாங்க. நான் அதான் படிச்சு பாரு கொந்தளிப்பா இருக்குங்க. அட இப்படி இல்லாம நாட்டை நீங்க கொள்ளடிப்பீங்க, அந்த அளவுக்கு இருக்கிறது. ஆக மொத்தத்துல பார்த்தேன்னா இது ஆர்கனைஸ்ட் லூட்.
சரி,
இது modi சர்க்கார் செய்த திட்டமிட்ட பகல் கொள்ளை. இது மிகப்பெரிய ஊழல். இந்த ஊழலின் காரணமாகவே modi கூட உள்ளே போவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. SBI சொல்லக்கூடிய State Bank of India Sanghi Bank of India தான், சங் பரிவார பேங்க் ஆஃப் இந்தியா தான் என்பது வந்து இந்த தீர்ப்பின் மூலமாக நிரூபணமாக இருக்கு.
ஓகே. இப்ப அது SBI வங்கி தான் ஒட்டுமொத்தத்துக்கு இந்தியாவிலே வந்தாங்கன்னா டெல்லியில தான் நடந்துக்குதான் சொல்றாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 22 பேர் நபர்கள் நியமித்தால் போதும், 2 நிமிடத்தில் அந்த தகவல் எடுக்க முடியுங்கிறத அவங்க ஊழியர் சங்க தலைவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இதில் வந்து SBI வங்கி மட்டும்தான் சம்பந்தப்பட்டிருக்கிறது உண்மையா? இன்னொரு தகவல் கேள்விப்படுகிறோம், வெளிநாடுகள் எல்லாம் வாங்கியிருப்பதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அந்த டேட்டா உங்களுடைய எதுவும் இருக்கா?
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறீங்க. இந்த கேள்வியைத்தான் வந்து 2019 டிவிஷன் பெஞ்சில் இருந்த சாட்சாத் ரஞ்சன் கோகாய், முழுக்க முழுக்க சங்கி கோகாய், அவர் வந்து நீதியரசராக இருக்கும்போது அவர் வார்த்தையை சொன்னார். அங்க நிறைய வாத பிரதிவாதம் ஆகும்போது இது வந்து இன்டெப்தா நான் ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட சொன்னாரு? இந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரீஃபார்ம்னு சொல்லக்கூடிய அந்த வழக்கறிஞர் சங்கத்துல இருந்தும் காமன் காசு, அதே மாதிரி Marxist Communist Party of India, அந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள்லாம் வழக்கு தொடர்ந்தாங்க. அப்போ இந்த கேள்வி எழுப்பினாங்க. நீங்க எழுப்பின அதே கேள்வியை அங்க வந்து பிரசாந்த் பூஷன், கபில் சிபல், ஃபர்சத்து, நிஜாம் பாசா போன்ற மூத்த வழக்கறிஞர்கள், விஜய் ஹன்சாரியா போன்ற மூத்த வழக்கறிஞர் இந்த கேள்வி எழுப்பினாங்க. ஐயா, இந்தியாவுக்கு வெளியில எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க. அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு இந்திய பிரஜை தான் விரும்பக்கூடிய கட்சிக்கு எப்படி எலக்ட்ரல் பாண்டு வந்து ஃபண்டு பண்ணுவாரு, எப்படி வந்து தன்னுடைய விரும்பக்கூடிய அரசியல் கட்சிக்கு தேர்தல் செலவுக்காக இந்த ஸ்கீமை பயன்படுத்தி எப்படி வந்து பத்திரத்தை வழங்குவாரு என்று கேட்டதுக்கு என்ன பதில் சொன்னாங்க? இந்த கவர்மெண்ட் என்ன பதில் சொல்லுச்சு? அது various State Bank of India கிளை வந்து நாடு முழுவதும் இல்லாட்டாலும் கூட அங்க இருக்கக்கூடிய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடிய, உதாரணமா அமெரிக்கன் பேங்க் இருக்கிறது. இப்ப அமெரிக்காவுக்கு போனா பேங்க் ஆஃப் அமெரிக்காவோட டைஅப்பா, அதே மாதிரி சவுதியில இருந்தா சவுதி அமெரிக்கன் பேங்க் சாம்பா பேங்கோட டைஅப்பா, அதே மாதிரி ஏதாவது யூகே யுனைடெட் கிங்டம் லண்டன் வந்து பிரிட்டிஷ்க்கு போனா, பிரிட்டனுக்கு போனா HSBCயோட டைஅப்பா, அது மாதிரி பஹ்ரைனுக்கு போனா பேங்க் ஆஃப் பஹ்ரைனோட டைஅப், இதே மாதிரி குவைத்துல ஒரு பேங்க், தோஹால ஒரு பேங்க், இப்படி ஒரு பெரிய பட்டியல் போட்டாங்களா இல்லையா? அப்ப இந்த பேங்க் எல்லாம் நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொன்னார்கள். இந்த பேட்டியை நான் எடுக்க முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பெரிய பொதுவுடைமை வங்கியுடைய பெரிய பொசிஷன்ல இருக்கக்கூடிய பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர்கிட்ட நான் கேட்கிறேன், ஐயா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் சொல்லி ஒதுக்கி இருக்கிறாங்களே, அது சாத்தியப்படாத. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பல கிளைகள் உள்ள வங்கிகள் எல்லாம் இருக்கிறது, கிராமத்துல எல்லாம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இல்லையே. அப்போ வந்து அங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா தெரியும், அதே மாதிரி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தெரியும், ஐசிஐசிஐ போன்ற தனியார் வங்கிகள் கூட நிறைய கிளைகள் வைத்திருக்கிறது. இப்ப எப்படி மாத்துறது, அந்த ஸ்கீம்ல என்ன பண்ணீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்ன அதிர்ச்சி தகவலே ஆரம்பத்துல இருந்தது, இந்த ஸ்கீம்ல மாத்திரமா இருந்துச்சு, இவங்க படிப்படியா குறைச்சிட்டு ஸ்டேட் பேங்க் மட்டும்தான், இதுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் லாஸ் இருக்கு, ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு டேட்டா தந்தார். இந்த டேட்டா கையில இருக்கு. இது வந்து பேங்க் உடைய டேட்டாங்க. இதை நான் தெளிவாக வாசிக்கிறேன். கிட்டத்தட்ட நாட்டுல 12 பப்ளிக் செக்டார் பேங்க் இருக்கு, பொதுத்துறைக்கான வங்கிகள் இருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னா இந்த State Bank of India SBI வங்கி தான் ரொம்ப கம்மியான, அதாவது இப்ப லேட்டஸ்ட் ஆரம்பிக்கப்பட்ட வங்கிங்க. உதாரணமாக வந்து பேங்க் ஆஃப் பரோடா 1908 ஆரம்பிச்சிருக்காங்க. பேங்க் ஆஃப் இந்தியா 1906 ஆரம்பிச்சிருக்காங்க, சுதந்திரத்துக்கு முன்னாடி. பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா 1935 சுதந்திரத்துக்கு முன்னாடி. பேங்க் ஆஃப் கனரா பேங்க் 1906 பிரிட்டிஷ்காரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா 1911 1911 ஆரம்பிச்சிருக்காங்க. Indian bank 1907, Indian Overseas Bank 1937, Punjab and Sind Bank 1908, Punjab National Bank 1894, UCO Bank 1943, Union Bank of India 1019, State Bank of India 1955. இதுக்கு வந்து மும்பை மகாராஷ்டிராவை தலைமையிடமா கொண்டு ஆரம்பிச்சாங்க. இப்ப வந்து கவர்மெண்டுடைய ஷேர் வந்து 57% இருக்குது. 22,000 கிளைகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. modi சர்க்கார் வந்த பிறகு அதிகமான கிளைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய ஒர்த் வந்து $750 பில்லியன், 750 பில்லியன் அசுர வளர்ச்சி பெற்றிருக்கிறது. நான் இவ்வளவு பேங்க் இருக்கும்போது SBI மட்டும் பயன்படுத்தி டிரான்சாக்சன் பண்ணிருக்கிறோம் என்று சொன்னால் அதே வந்து பிரச்சனை, அதே நம்பத்தகுந்த தகவலான்னு கேட்கிறேன். அப்ப எப்படி ஒரு பேங்க்ல மட்டும் டிரான்சாக்சன் இவ்வளவு பண்ண முடியும்? 16,000 கோடியை வந்து SBI பேங்க்ல மட்டும்தான் பண்ணணும். அது பாத்தீங்கன்னா அந்த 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 தீர்ப்புக்குள்ள நான் சொல்கிறேன். அப்ப பாத்தீங்கன்னா மற்ற பேங்கும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட அந்த பேங்க்ல கூட என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி முடியாதுன்னு சொல்லி நல்ல நிறைய பிரச்சனைகள் பண்ணி இப்ப வந்து State Bank of India record மட்டும் மாட்டி இருக்கிறது. இப்போ இந்த காணொலியை பார்க்கக்கூடிய வழக்கறிஞர்கள், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அரசியல் என்ன செய்யணும்னா இந்த கேள்வி எழுப்புங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு நீங்க கொடுத்த அந்த பத்திரத்துல எந்தெந்த பேங்க்லாம் சம்பந்தப்பட்டிருக்கு அதை ஆர்டில கேளுங்க. அமௌண்ட்டை மட்டும் தானே கேட்டிருக்கிறீங்க, எந்தெந்த வங்கியிலிருந்தா வந்தது என்று கேட்கும் போது Top 10 வங்கி நீங்க அடிச்சு பாருங்க, கூகுள் தட்டி பாருங்க வருங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுல சம்பந்தப்பட்ட அந்த எலக்ட்ரல் பாண்டுக்கு வேற எங்கெங்கெல்லாம் என்கேஷ் பண்ணாங்க, இந்த கேள்வியெல்லாம் வைத்தான் டிரான்ஸ்பரன்சி இல்ல. இது SBI பேங்கை மட்டும் நீங்க சொல்லி இப்படி பிரச்சனை வருதுன்னா மத்த பேங்குகள்லாம் இப்ப அப்செக்ஷன் ஆகுது, பிரச்சனை ஆகுதுன்னு ஒரு 21 பிரைவேட் செக்டார் பேங்க், 21 பேங்கை வந்து வகைப்படுத்திருக்காங்க. அதுல நிறைய பேங்க் வருது. அந்த பேங்க்ல நம்மூர் பேங்க், தமிழ்நாட்டில் உள்ள பேங்க் கரூர் வைசியா பேங்க், 1914 ஆரம்பிச்ச கரூர் வைசியா பேங்க் 811 பிரான்ச் இருக்குது. தமிழ்நாட்டில இருந்து போடப்பட்ட எந்த அந்த எலக்ட்ரல் பாண்டுக்கும் அந்த பேங்க் மூலமா போகல, அந்த பேங்க்ல என்கேஷ் ஆகல. அதே மாதிரி தூத்துக்குடி எங்க மாவட்டத்தை தலைமையாக கொண்ட ஒரு பேங்க் இருக்கிறது. Tamil Nadu mercantile bank, TMB bank, 1921 ஆரம்பிச்ச பேங்க், 509 கிளைகள் இருக்கிறது. 42,000 கோடி பணப்புழக்கம் உள்ள பேங்க். 1 கோடி கூட என்ன செய்யல, அங்க என்கேஷ் பண்ணப்படவில்லை. இப்படி பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா எல்லா கேஷும் எங்க கொண்டு முடக்கிருக்காங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால முடக்கிருக்காங்க. அதுக்காக பயன்படுத்தப்பட்ட வங்கி பல்வேறு நாடுகளில் உள்ள வங்கி. உதாரணமாக சவுதி அரேபியா சாபா பேங்கை பயன்படுத்திருக்காங்க, சவுதி அமெரிக்கன் பேங்கை பயன்படுத்திருக்காங்க. அப்ப இந்த டேட்டாவை யார் வெளியிட வேண்டும்? நாங்களும் நீங்களும் வெளியிடணும். அப்ப RTI போட்டு நீங்க கேட்கணும்.
இல்ல அது வெளிநாட்டு
அப்ப இதனால என்றால் சந்திரசூட் அவர்கள் தன்னுடைய அந்த சிஜேஎம் அவர் என்ன சொல்றாரு, 3 நாடுகளை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஜெர்மனி, அமெரிக்கா, கனடா. ஜெர்மனியுடைய சட்டங்கள் என்ன சொல்லுது, அமெரிக்கால சட்டங்கள் என்ன சொல்றது, எலக்ட்ரல் பாண்டை வந்து அமெரிக்கால இருந்து பெற்றால் என்னென்ன மேட்ரு, அதனுடைய தீர்ப்புகள் என்ன, கனடால பெற்றா என்ன தீர்ப்பு, அது என்னென்ன டிஃபிகல்டிஸ்லாம் இருக்கு, அப்புறமா ஜெர்மனில என்ன டிஃபிகல்டிஸ், அமெரிக்கால என்ன டிஃபிகல்டிஸ் சொல்லி 3 நாடுகளை வகைப்படுத்திருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், ஏன் அந்த வகைப்படுத்தணும்? இது வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து இந்தியா கூட சப்ஜெக்ட் தான் சொன்னா மற்ற நாடுகளை குறிப்பிட்டு அந்த சட்டங்களை எல்லாம் சொல்லி அந்த பேங்குடைய செக்டார்ல எப்படி வருகிறது என்று எல்லாம் தீர்ப்பின் வாசகம் அவைய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது இதை ரொம்ப டெப்தா ஸ்டடி பண்ணி ரொம்ப ஆழமாக அந்த படித்ததின் காரணமாகத்தான் சுப்ரீம் கோர்ட்டு நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க, தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்புடைய நகல் வந்து இந்த இருக்கு என் கையில இருக்கு. கிட்டத்தட்ட 3 ரிட் பிட்டிஷனுடைய தீர்ப்பு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீதியரசர் வந்து அவர் என்ன ஒரு 4-5 விஷயத்துல கேட்டிருக்காங்க. உதாரணமாக சந்திரசூட் அவர்களும் சிஜே அவர் தான் தலைமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, சஞ்சீவ் கண்ணா, அப்புறம் BR Gavai. BR கவைன்னா உங்களுக்கு யாரும் தெரியும், நம்முடைய ஸ்ரீமதி வழக்குல வந்து இளந்திரையனுக்கு குட்டு வைத்தார் அந்த நீதிபதி. அதே மாதிரி பர்திவாலா, அவரும் ஓரளவு ஸ்ட்ராங்கான நீதியான நீதிபதி தான். மனோஜ் மிஸ்ரா. இப்ப 5 பேர்ல 3 பேர் பிஜேபிக்கு நேர் எதிராக தீர்ப்பு சொன்ன பல வழக்குகளில் தீர்ப்பு சொன்ன நீதிபதிகள். இப்ப 5 பேர் கொண்ட அந்த டிவிஷன் பெஞ்சில தான் இந்த வழக்குகளை வந்து விசாரித்து தீர்ப்பு சொன்னதுல அவங்க நிறைய விஷயங்களை சொல்கிறார்கள். தேர்தல் பத்திரம் வாங்குது, இது கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக எந்தெந்த விஷயங்கள்லாம் இருக்குன்னு பிரசாந்த் பூஷன் சொல்கிறாரோ, கபில் சிபல் சொல்கிறாரோ, அதற்கு உங்க பதில் என்ன? பதில் சரியா வைக்கல.
அப்ப அன்கான்ஸ்டியூஷன்ங்கிறது அது ப்ரூஃப் ஆயிட்டு. ரெண்டாவது கேள்வி அவர் கேட்கிறார், சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ரெண்டாவது கேள்வி கேட்கிறாங்க, இந்த ஓட்டர்ஸ், நம்ம ஓட்டு போடுறோம் இல்லையா, ஓட்டு போறவங்களுடைய ரைட்ஸ் வந்து இதுல பாதிக்கப்படுதும் அப்படின்னு சொல்றாங்களே, அது பாதிக்கப்படவில்லைங்கிறது உங்களோட வாதம் என்ன? அப்ப அதுக்கு சரியான அவங்க பதில் சொல்லல. அதே மாதிரி ஒரு ஆள் வந்து தன்னுடைய சொத்துல சம்பாதித்த பணத்திலிருந்து சொத்துல இருந்து உங்களுக்கு வந்து டொனேஷன் தர்றாருன்னா அவருடைய உரிமை வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த ஸ்கீம்ல என்ன இருக்கு? அந்த ஸ்கீம்ல ஒண்ணுமே இல்லை. நம்ம ஊர் ஸ்டெர்லைட் இருக்கு பாருங்க, ஸ்டெர்லைட்டுடைய வேதாந்தா என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் மிகப்பெரிய அமௌண்ட்டை பிஜேபிக்கு கைமாத்தி இருக்குது. இந்த electoral bond மூலமாக பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுத்திருக்காங்க. அதையும் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. சில கம்பெனிகளை சொல்றாங்க, அதெல்லாம் லீக் பண்ணப்பட்ட அந்த தகவலை அதை எடுத்துக்கொண்டு கேட்கிறார்கள். அப்படி இப்படிலாம் வந்துச்சு, அதுக்கு கணக்கு எங்க நீ கேட்கும்போது சொல்ல மாட்டோம் என்று சொன்னால் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அடிப்படையில் நீங்க சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பதால் தான் திரும்பவும் வழக்கு தொடர்ந்து 11ஆம் தேதிக்கு இன்னைக்கு என்னது சந்தி சிரிக்க போகிறது.
SBI மட்டும் கிடையாது, SBI டையப்பா இருக்கக்கூடிய வெளிநாட்டு பேங்க்ல வங்கியிலிருந்து வாங்கப்பட்டிருக்கிறீங்களா, அதுக்கான ஆதாரம் இருக்கா? இது எப்படி சொல்றீங்க நீங்க?
இல்ல, ஆதாரம் வேற எங்கேயும் தேடி போக தேவையில்லை. இப்போ இதுல வந்து இப்ப 232 பக்கம் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஜட்ஜ்மெண்ட்ல 110வது பக்கம், 158வது பக்கம், 210, 211, 217, 218, இந்த 5-6 பக்கங்களை பார்த்தீங்கன்னா அவங்களே சார்ட்டு கொடுத்துருக்காங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை இந்த பாருங்க, சார்ட்டு கொடுத்து எவ்வளவு அமௌண்ட் வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு, எந்த பார்ட்டிக்கு வந்துச்சு என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப அதுல பாத்தீங்கன்னா இப்ப அமெரிக்கால இருப்பாங்க இல்லையா, இப்போ உதாரணமா பிஜேபி கட்சி இருப்பாங்க, அவங்க ஆர்கனைஸ் பண்ணி ஃபண்ட் ரைஸ் பண்ணிருப்பாங்க. இது எங்கெல்லாம் போயிருக்குன்னா பிஎம் கேர்ஸ்க்கு பெரிய அமௌண்ட் போயிருக்கிறது, அதை குறிப்பிட்டிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு மிகப்பெரிய ஃபண்டு போயிருக்குது. இந்த எலக்ட்ரல் பாண்ட்ல என்னென்ன பிரச்சனைகள் வருதோ உடனே பிரதான் மந்திரி அந்த அதோடைய ஃபண்டுல சேர்த்துருவாங்களாம். அப்ப பிரச்சனை குறி இல்லாம வந்துச்சுல. அப்ப அமெரிக்கால அமெரிக்கன் பேங்க் சரியா, குவைத்துல ஒரு பேங்க், தோஹா கத்தர்ல ஒரு பேங்க், யூகேல HSBC bank, இப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட வங்கிகள் இருக்குது. அதுல டாப் 10 பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஃபாரின் பேங்க்ஸ்க்கு டாப் 10 பேங்க் பெரிய பெரிய வங்கிகள் எல்லாம் இருக்காங்க. இப்ப இவர்கள் எல்லாம் எங்கேருந்து வந்திருக்கு, எங்க முடக்கப்பட்டிருக்குன்னா எல்லாமே அந்த பைப் லைன் மூலமா State Bank of India SBI அப்படிங்கிற அந்த பைப் லைன் மூலமாகத்தான் வெளியே உள்ள வந்திருக்கு. அப்ப இதுல அவங்களுடைய பேங்க்ல டை அப்னு சொல்லிவிட்டு போயிடுவார்கள். ஆனா அந்த அமௌண்ட் மாட்டிக்கிட்டு அதுல என்ன போடுறாங்கன்னா கிட்டத்தட்ட 3894 கோடி வந்திருக்குது. அவங்க போட்ட இந்த டேட்டா எத்தனை வருஷத்துல 2017, 18, 19, 20, 21, 22 வரைக்கும். ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்கன்னா பிஜேபி தான் இருக்காங்க. 3894 கோடியில கணக்கில் வந்த அந்த பேங்க் மூலமாக வந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சிலேயோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால பத்திரம் மூலமாகவே வந்த அந்த அமௌண்ட், இந்த கால்குலேஷன் அந்த வழக்குடைய தொகையில பாத்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்ட்ல 3894 கோடியில இந்த modi Sarkar பிஜேபிக்கு வந்த காசு 3293ங்க. மிச்ச கட்சியெல்லாம் இருக்கு பாருங்க, எந்த காங்கிரஸ், நேஷனல் என்சிபி, சிபிஐஎம், அப்புறம் அந்த மாதிரி சிபிஐ, பகுஜன் சமாஜ், மத்த எல்லா கட்சியும், எல்லா கட்சிகளும் சேர்ந்து வெறும் 600 கோடி. பிஜேபி மட்டும் 3200 கோடி என்று சொன்னால் 94, ஆமா 94 வெளிநாட்டுல இருந்து வந்த பணம், வேற வேற வங்கியில இருந்து போட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில விற்கப்பட்ட பத்திரத்துடைய பணம்.
இது பூரா வெளிநாட்டுல இருந்து பணமா? இது பூரா வெளிநாட்டுக்கு மட்டும் வந்த பணம்.
இப்ப இதனால தான் அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லி தன்னுடைய தரவுகளை கொடுக்க மாட்டாங்க. எந்தெந்த வங்கியிலனா வந்துச்சு, எந்தெந்த ஆட்கள் எவ்வளவு வாங்கினா, எந்தெந்த கம்பெனி கொடுக்கப்பட்டது, இந்த தரவுகளை கொடுக்க மறுக்கிறார்கள்.
ஓகே
காரணம் 94% அந்த அமௌண்ட் யாருக்கிட்ட போயிருக்குன்னா இதுக்கு போயிருக்கு, பிஜேபிக்கு போயிருக்குது. இதை தோண்ட தோண்ட கிணறு வெட்ட பூதம் வந்த கடையில அதை தோண்ட தோண்ட வந்துட்டு இருக்குங்க. இதுல என்னன்னா பாடுபட போதோ தெரியல. ஆக மொத்தத்துல இது மிகப்பெரிய ஒரு ஃப்ராட் நடந்திருக்குது, மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்கிறது. இது 11ஆம் தேதி modi தலையில இறங்க போற இடியாக அமைய போகிறது.
ஓகே ஓகே ஓகே. இது அதாவது நீங்க சொன்ன செய்திகள்ல பேங்க் வந்து ஒரு பேங்க் தான், ஆனா அந்த பேங்க் வந்து பல பேங்களோட வெளிநாட்டு பேங்களோட டைப் ஆகி இவ்வளவு பணம் வந்துருக்குன்றது தெரிஞ்சுக்கிறீங்க. இது ஒரு புது ஒரு தகவலாக இருக்கிறது. இது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு தேர்தல் பத்திரம் சார்ந்த விவாதத்தோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.